அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Kallakurichi மாவட்டத்தில் நடந்த அந்த விஷச்சாராய வழக்கு அப்படிங்கிறது அறுபத்தெட்டு பேரை உயிரை காவு வாங்கியது மக்களே. அந்த வழக்கு இன்று சென்னை சென்னை உயர்நீதிமன்றத்தால் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இது ஏன் மாற்றினாங்க, என்ன காரணம், என்ன ஒரு கிரவுண்ட்ஸ் வைக்கப்பட்டது, இந்த வழக்கை போட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Kallakurichi மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்வராயன் மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தெட்டு பேர் விஷச்சாராயத்தை குடித்து இறந்து போனார்கள். இது வந்து ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியது மக்களே. இந்த வழக்கு அப்படிங்கிறது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. சிபிசிஐடியில் இந்த கேஸை ப்ராப்பராக விசாரித்து சார்ஜ் ஷீட் போட்டிருந்தாங்க. இப்போ இந்த வழக்கில் சார்ஜ் ஷீட்டை பொறுத்தளவுக்கு இங்கே ப்ராப்பராக விசாரிக்கலை, ஒரு இண்டிபெண்ட்டாக இந்த விசாரணை நடக்கலை, அழுத்தம் இருந்தது அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட்ஸ்லையும், அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயம் வந்து கூட சேர்த்து அட்வொகேட் பாலு என்பவர், பாமகவை சேர்ந்த அட்வொகேட் பாலு, இது வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறார். இந்த வழக்கு ஜஸ்டிஸ் கிருஷ்ணகுமார் மற்றும் ஜஸ்டிஸ் பி பாலாஜி அவங்களுடைய தலைமையில் இன்றைக்கு விசாரணைக்கு வந்து இது இன்றைக்கு முடித்து வைக்கப்பட்டது. என்ன சொன்னாங்க சொல்லப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு அப்படிங்கிற சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது, அவங்க சார்ஜ் ஷீட்டும் போட்டாங்க, ரைட்டு. இந்த வழக்கில் ஆரம்பத்தில் ஒரு நாலு பேர் வந்து கள்ளச்சா விஷச்சாரத்தை இறந்து போகிறாங்க. இறந்து போனோடனே அப்பொழுது இருந்த ஊடகங்கள் இதனை sarayam குடிச்சு இறந்தாங்கன்னு ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ண உடனே கலெக்டர் என்ன கூட்டு மிரட்டினாருனால், sarayam கிடையாது, வயிற்று போக்கு, ஸ்டொமக் அப்செட்டு, அதான் இறந்து போனாங்க, நீங்கள் பொய்யான செய்தியை பரப்புனீங்கன்னா நாங்கள் வழக்கு தொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் மிரட்டினார். கூப்பிட்டு நாலு ஊடகத்தை கூப்பிட்டு மிரட்டினார். அதற்கு பிறகு கண்டினியூவஸாக அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா இன்னும் பல பேர் வந்து அட்மிட் ஆகுறாங்க. எல்லாருமே மாண்டு போகிறாங்க, இறந்து போகிறாங்க. அதற்கு பிறகு விசாரித்த பொழுது தெரிஞ்சது இது vishasarayam தெரிய வந்தது. தெரிய வந்ததுமே எஸ்பி அவர்கள் ஃபஸ்ட்டு கலெக்டர் அவர்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இமீடியட்டாக அவருக்கு கொஞ்ச நாட்கள்லேயே ஒரு வேலை வே அந்த சஸ்பெண்ட் ரிவோக் பண்ணப்பட்டு வேலையில் திரும்ப ஜா ரீஜாயின் பண்ணுறாரு எஸ்பி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கில் சார்ஜ் ஷீட் போட்ட அந்த சிபிசிஐடி அவர்கள் இதில் நல்லா விசாரித்தாங்க. கண்ணுக்குட்டி அப்படிங்கிற நபர் தான் அவர் முதல்ல மாட்டின ஏ ஒன் அக்யூஸ்டு. அவர் எங்கேருந்து வாங்கிட்டு வராரு, எந்த கம்பெனி, எந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரி, அந்த கெமிக்கல் ஃபேக்ட்ரியை வந்து நிர்வகிக்கிறவர் யார், அவர் என்ன கொடுத்தாரு, அந்த மெத்தனால் ஏன் அதை குடித்து உயிரிழந்தார்கள், அந்த மெத்தனால் வந்து எக்ஸ்பைரி ஆன ஒரு மெத்தனாலு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ஆனால் ஒரு ஒரு விஷச்சாராயத்தையோ ஒரு கெமிக்கலையோ வந்து ஒரு கூட்ஸாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, பண்ணி அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை வந்து விஷச்சாரமாக கொடுக்குறாங்க. கெமிக்கல் சாராயம்னு சொல்லுவாங்க மக்கள். கெமிக்கல் சாராயமாக கொடுக்குறாங்கனால் அந்த Kallakurichi யில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை காவல் நிலையங்களிலும் அத்தனை அந்த மது ஒழிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரொஹிபிஷன் விங் இருப்பாங்க அவங்க, அதே மாதிரி ஆர்டிஓ, டிஆர்ஓ இவங்களுடைய இவங்களுக்கெல்லாம் தெரியாமல் ஒரு கெமிக்கல் சாராயத்தை விற்கவே முடியாது அப்படின்னு ஒரு கிரவுண்ட் சொல்லப்பட்டது. ஸோ இதில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய எந்த அரசு ஊழியர்களையும் எந்த காவல்துறை அதிகாரிகளையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சார்ஜ் ஷீட்டில் அவங்கள பற்றி மென்ஷன் பண்ணவும் இல்லை. ஸோ இதில் கண்டிப்பாக இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருக்கு வந்து ஒரு பெரிய அழுத்தம் இருந்திருக்கும். அதனால் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற சொல்லி அட்வொகேட் பால் வாதாடி இருக்கார் மக்களே. இந்த வாத இந்த வாதத்தை கேட்ட ஜஸ்டிஸ் கிருஷ்ணகுமார் ஜே மற்றும் பி வி பாலாஜி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி விட்டுருக்காங்க. இன்றைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த வழக்கு சம்பந்தமான சிடி ஃபைல்னு சொல்லுவாங்க, அந்த மொத்த டீட்டெயில்ஸையும் சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அதே மாதிரி எந்த இன்டர்ஃபரன்ஸும் இருக்கக்கூடாது சிபிஐ கிட்ட. தமிழகத்தை சேர்ந்த எந்த அதிகாரிகளும் சிபிஐ கிட்ட பேசக்கூடாது, எந்த இன்டர்ஃபரன்ஸும் இருக்கக்கூடாது. ஒரு இண்டிபெண்ட் இன்வெஸ்டிகேஷன் நடக்க வேண்டும். இதில் சம்பந்தப்பட்ட எந்தெந்த உயரதிகாரிகள், எந்தெந்த அதிகாரிகள், எந்தெந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும். இன்னொரு விஷயம் மக்களே, இதை நம்ம அன்றைக்கே சொல்லியிருந்தோம். ஒரு கள்ளச்சாராயம் இல்லை vishasarayam, இதை தடுப்பதற்காகத்தான் ப்ரொஹிபிஷன் விங்கே இருக்கிறாங்க. அப்போது அந்த விங்குக்கு தெரியாமல் இவர்கள் பண்ணுறாங்கன்னா எப்படி பண்ண முடியும்? இன்ட்டு இருப்பாங்க, ப்ரொஹிபிஷன் விங் இருப்பாங்க. அதுவும் நடந்த சம்பவம் பக்கத்துலேயே வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இந்த அளவுக்கு தெரியாமல் இருப்பாங்க. அதாவது அந்த இடத்தில் அந்த ஒரு காலனி மாதிரி அந்த ஏரியா, காய்ச்சினவனும் அதே சமூகம்தான், செத்தவனும் அதே சமூகம்தான், பெண்களும் இது உள்ள அடக்கம். இவங்களுக்கெல்லாம் ஒரு இறந்த ஒரு ஒருத்தவங்களுக்கும் பத்து பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டாங்க தமிழக அரசாங்கம். ஸோ இவ்வளவு பணத்தை vishasarayam குடிச்சு இறந்தவங்களுக்கு எவ்வளோ பணத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதே ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேசும் பொருளாக ஆனது உயர்நீதிமன்றத்தில். கேள்வி கேட்டாங்க கவர்மெண்ட்டு, vishasarayam குடிச்சு இறந்துருக்கிறாங்க, தடுக்க வேண்டியது கவர்மெண்ட்டுடைய பொறுப்பு. vishasarayam குடிச்சு இறந்தவங்களுக்கு ஏன் டென் லேக்ஸ் கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்வி முன்னெடுத்து வைக்கப்பட்டது உயர்நீதிமன்றத்தால். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இதில் ஒரு அதிகாரி கண்டுக்காமல் விடுறாங்கனால் அந்த அதிகாரி கண்டுக்காமல் இருப்பதற்கு ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. ஒன்று, மானிட்டரி பெனிஃபிட் இருக்கலாம், அவனுக்கும் கட்டிங் கொடுத்து கண்டுக்காமல் பாருங்கன்னு சொல்லலாம். செகண்டரி பார்ட்டு அரசியல் பின்புலம் இருக்கலாம். சார் நான் யார் ஆள் தெரியுமா சார், நாங்கள் தான் பண்ணுறோம், நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த அரசியல்வாதிகளால் இந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கலாம் அந்த பர்டிகுலர் அதிகாரிகளுக்கு. இது எதையுமே ஏன் சார்ஜ் ஷீட்டில் கொண்டு வரல அப்படிங்கிற கிரவுண்ட்ஸில் கேள்வி கேட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றத்தால். அப்போது இது விசாரித்த அதிகாரி யார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அவர்கள் எப்படிப்பட்டவங்க, எந்தெந்த கேஸ் விசாரிச்சிருக்கிறாங்க, அவங்க நேர்மையானலாம் இல்லையா அப்படிங்கிறது தெரியும். அதான் வார்த்தை மென்ஷன் பண்ணுறாங்க high court டில், எந்தவித அழுத்தமும் இங்கே அதிகாரிகளுக்கு விசாரணை அதிகாரி கொடுக்கக்கூடாது, அப்படிப்பட்ட இண்டிபெண்ட் பாடியாக நாங்கள் சிபிஐக்கு மாற்றுறோம்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க. இதில் விசாரணை அதிகாரியை குறை சொல்லவில்லை, ஆனால் இதில் கொடுக்கப்பட்ட அழுத்தம் யாரால் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதை புரிந்து கொள்கிறது நீதிமன்றங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்த வரக்கூடிய கொஞ்ச நாட்களில் ஒரு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது பாலுகிட்ட, சார், சிபிஐ விசாரணை அப்படின்னால் லேட் ஆகுமே, அப்போ என்ன பண்ண போகிறேன்னு கேட்டதுக்கு லேட் ஆகாமல் விரைவில் விசாரணை முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையாக முன் வச்சிருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் மக்களே, அதாவது ஒரு கள்ளச்சாராயம் ஒரு இடத்துல வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னால் அது ஏன் நீங்கள் சாராயத்தை வாங்கி குடிக்கிறீங்க அப்படின்ற கேள்வி கேட்கப்பட்டது. அப்போ எல்லாட்டையுமே இப்போ சொல்கிற வார்த்தை என்னன்னா, சார் ஒரு சாராய பாக்கெட்னா ஐம்பது ரூபா நாங்கள் வாங்கி குடிச்சிட்டு போயிட்டா போயிடுவோம், இதில் எங்களுக்கு போதையும் இருக்கும். அதே நாங்கள் வந்து டாஸ்மாக்கில் குடித்தோம்னா நூற்றி நாற்பது ரூபா மினிமம் சரக்கே, அதில் போதை பெருசாக இருக்க மாட்டேங்குது, நிறைய பிரச்சனை இருக்குது, எக்ஸ்ட்ரா காசு கொடுக்கணும், இல்லை சிக்கல்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் அந்த சாராயத்தை வாங்கி குடிக்கிறோம் அப்படிங்கிறதை இங்கே ஓப்பனாக சொல்லப்பட்டது. ஆனால் இன்று வரை தமிழக அரசாங்கத்தால் டாஸ்மாக்கால் அந்த லிக்கரை எப்பவுமே ஒரு விஷயம் நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்த விஷயம் தான், இங்கே தமிழ்நாட்டில் மது ஒழிப்புன்றதெல்லாம் சாத்தியமற்ற விஷயம். அப்படி மது ஒழிப்பு நீங்கள் பண்ணிவிட்டு டாஸ்மாக்கை மூடுறீங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஜோக் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். It is not possible. அப்படி நீங்கள் வந்து டாஸ்மாக்கை மூடினீங்கன்னா, ஒரு டாஸ்மாக் வந்து ரூரல் ஏரியாவில் மூடப்பட்டதுனால் அதை சுற்றி பத்து கள்ளச்சாராய ஏஜென்ட் உருவாயிடுவான். இதுதான் நிஜ நிலவரம், கிரவுண்ட் ரியாலிட்டி தான். ஸோ டாஸ்மாக்கை மூட முடியாது. அப்போ என்ன எதிர்பார்க்குறாங்க இங்கே? ரேட்டை குறைங்க, நூற்றி நாற்பது குடிக்க முடியல, ரேட்டை குறைங்க, அடுத்தது தரமாக கொடுங்கன்றாங்க. இந்த இரண்டு விஷயமும் இன்று வரை டாஸ்மாக்கில் கிடையாது. ஏனால் எந்த ஆட்சி மாறினாலும் டிஎம்கே மாறுச்சுன்னா இவங்க குடும்பத்தை சார்ந்த கனிமொழி மற்றும் பாலு இன்னும் சில பேர் வச்சிருக்கக்கூடிய அந்த மது ஆலையிலிருந்து தான் டாஸ்மாக் மினிமம் சரக்குன்ற ரேட் வருகிறது. அந்த மது ஆலையில் வரக்கூடிய அந்த நூற்றி நாற்பது ரூபா கோட்டை நீங்கள் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் தரமான கோட்டா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நீங்கள் அதை கொண்டு போய் டெஸ்ட்டுக்கு கொடுக்க முடியாது. என்னென்னு கொடுப்பீங்க? மேபி நீங்கள் கெமிக்கல் கெமிக்கல் லேப் வச்சுருந்தால் நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். யாராவது வச்சு தான் டெஸ்ட் பண்ணி பார்த்து நீங்கள் சொல்லலாம் அது என்னென்ன கெமிக்கல்ஸ் அடங்கியிருக்குன்ற சொல்லலாம். ஏன்னால் மது இன்றைக்கி டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய அந்த மினிமம் சரக்குன்னு சொல்லக்கூடிய நூற்றி நாற்பது ரூபா சரக்கில் அதோடைய குவாலிட்டி செக் பண்ணி பார்த்தால் அந்த குவாலிட்டி மிக மட்டமாக இருக்கும். அதை குடித்தா போதையும் ஏறாது, வேறு போதை ஏற மாட்டேன், இன்னொன்று வாங்குப்பான், ரெண்டு ரெண்டாக குடிக்க வைக்கிது. ஸோ ஒருத்தவன் வந்து ஒரு நாளைக்கு எட்நூறுரூபா சம்பாதிக்கிறான், அறநூறுபா சம்பாதிக்கிறான்னா அதில் வந்து முந்நூற்றம்பது நானூறுரூவா வந்து இங்கேயே கொடுக்குற மாதிரி போ டாஸ்மாக்கோடைய டாஸ்மாக் சேல்ஸில். அதே ஐம்பது ரூபா கொடுத்தா சாராயம் குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இப்போ இந்த சாராயத்துக்கு டிமாண்ட் அதிகமாக இருப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது மக்களே கல்வராயன் மலை, அதாவது அரசு கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, விழுப்புரம், கடலூர், Kallakurichi, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் இங்கெல்லாம் வந்து கள்ளச்சாராயம் விற்கப்படுகின்றன, இங்கே தான் அதிகமான வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கின்றன தமிழக அரசாங்கம் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ Kallakurichi எடுத்துகிட்டு கல்வராயன் மலை அப்படிங்கிறது தான் சாராயம் கொடுக்க உற்பத்தி ஆகின்ற இடம். பட்ட சாராயம் பட்ட சாராயம் குடித்து ஒருத்தன் இறந்து போயிருக்கான் அப்படிங்கிறது இதுவரை உங்களுக்கு எந்த ரிப்போர்ட்லையுமே இருக்காது.
ஏன்னா பட்டை சாராயத்தில் வந்து இறந்து போகிறதுக்கான விஷயத்தை போட மாட்டாங்க அப்படிங்கிறதும் அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான தகவல். பட்டை சாராயம் நல்லதுங்க உடம்புக்கு, அதை குடிச்சா சாக மாட்டாங்க, அதை வந்து பட்டை வாழைப்பழம் இன்னும் நிறைய விஷயம்லாம் போட்டு தான் செய்வோன்றாங்க. ஸோ பட்டை சாராயத்தை உற்பத்தி பண்ணுவதற்கே ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் எடுத்துக்குது ப்ராப்பராக உற்பத்தி பண்ணுறதுக்கு. ஸோ இது டிமாண்ட் அதிகமாக வரப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மெத்தனாலை வாங்கிட்டு வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி டைல்யூட் பண்ணி அதை சாராயம் கொடுத்துட்றாங்க, அதை குடிச்சிட்டு செத்து போயிடறாங்க. இதுதான் கெமிக்கல் சாராயம். கெமிக்கல் சாராயம் உடம்புக்கு மிக மிக கெடுதல். என்னால் அது கெட்டுப்போன கெமிக்கலாக இருந்ததுனால் நிச்சயமாக வந்து இறப்புகள் ஏற்படுகின்றன. பட்டை சாராயம் குடித்து இறப்புகள் ஏற்படுவது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து தடுக்க வேண்டியது எதை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. சாராயத்தை தடுத்தணும் தடுக்கணும். அப்படி தடுத்தால் தான் ஆட்டோமேட்டிக்காக டாஸ்மாக்கு சேல்ஸ் வரணும்னு நினச்சோம் அப்படின்னா டாஸ்மாக்கிலேயே விலையை குறைக்க மாட்டேங்கிறீங்க, டாஸ்மாக்லேயே தரத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு இதுவரையில் எந்த அரசாங்கமும் டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ பதில் கொடுப்பது கிடையாது. அதே மாதிரி இன்றளவும் ஒரு ஒரு குவார்ட்டருக்கும் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறானுங்க அப்படிங்கிறதை தொடர்ந்து யாராவது ஒரு ஊடகம், அது சோஷியல் மீடியாவாக இருக்கலாம், இல்லை யூடியூப் சேனல்ஸாக இருக்கலாம், இல்லை மெயின் ஸ்ட்ரீமும் இருக்கலாம், அதை பதிவு பண்ணி போட்டு தான் இருக்கிறாங்க. இதுவரையில் அதில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படுவது கிடையாது. ஒரு ஒரு டாஸ்மாக் கவுண்டரில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா மக்களே, அவங்க வந்து வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சம்பளத்துக்கு வராங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஊரில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி மூணு கோடி வீடு வச்சுருக்கானுங்க. எப்படி கட்ட முடியும்? ஒரு நாளைக்கு சேல்ஸ் ஆகிற அந்த பாட்டில்ஸை ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா அப்படின்னா எவ்வளோ பாட்டில்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்கன்ற பாருங்க. இவங்க மட்டுமான்னு கேட்டால் கிடையாதுன்றாங்க. இது வந்து மினிஸ்டர் வரைக்கும் போகுதுன்றாங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஸ்கேம் நடக்கிறது. இந்த ஸ்கேமை தடுக்க அவன் என்ன பண்ணுறான்னா, ஏன்டா பத்து ரூபா அவங்க தரணும், எக்ஸ்ட்ரா வேறு குவார்ட்டர் கொடுக்கணும், ஏறவும் மாட்டேங்குது ஒன்றும் மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாராயத்துக்கு போயிடறான். டிமாண்ட் அதிகமாகும் சமயத்தில் அது வந்து கெமிக்கல் சாராயம் மாறுகிறது. நீங்கள் சிபிஐ போடுங்க, எஃப்பிஐ போடுங்க, எது போட்டாலும் இந்த சாராயத்தை ஒழிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் பிக்கஸ்ட் கொஷின் மார்க். முடியலை, முடியாது. Demand increases. ஏனால் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு பை ப்ராடக்ட்ஸோ இல்லை காம்படிட்டிவ் ப்ராடக்ட்ஸோ கிடையாது மார்க்கெட்டில். அதை உருவாக்க வேண்டியதோ இல்லை அதை பண்ண வேண்டியது யார்? அரசாங்கம். தமிழக அரசு பண்ணாது. ஏன்னா நூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்து அவங்க கிடைக்கக்கூடிய லாபம் அப்படிங்கிறது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் லாபம் இருக்குன்னா அதை குறைச்சிப்பாங்களா அவங்க? குறைச்சிக்க மாட்டாங்க. பலியாடு யார்? மக்கள். இதில் இதில் வந்து ஒரு விதம் ஒரு விஷயத்தை பார்க்கணும் மக்களே. கல்வராயன் மலையில் இருக்கக்கூடிய மக்கள் தான், அந்த மலையில் இருக்கக்கூடிய மலைவாழ் மக்கள் தான் க பட்டச்சாராயத்தை வந்து உருவாக்குறாங்க, காய்ச்சுறாங்க. அப்படிங்கிறதுனால திரு எஸ் எம் சுப்பிரமணியம் ஜே அவர்கள் சுவோ மோட்டோ எடுத்து ஒரு வழக்கு பதிவு பண்ணுறாங்க. வழக்கு என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கல்வராயன் மலையில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன வாழ்வாதாரம் அவங்களுக்கு, என்ன வாழ்வியல் அவங்களுக்கு, என்ன வாழ்வியல் மேம்பாடு இருக்குது, அவங்க ஏன் சாராயம் காய்ச்சி அதை வியாபாரம் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க பின்னாடி யார் இருக்கா, பின்புலம் யார் இருக்கா, அவங்க ஏன் மாற்று வேலைக்கோ வேறு விஷயத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க, பரம்பரை பரம்பரையாக காய்ச்சிருக்காங்கன்றது வேறு நிலவரம். பட் இப்போ மாற ஏன் அவங்க மாற முடியாமல் போகுது அப்படிங்கிறத பற்றி ஒரு வழக்கு தொ துவமோட்டோ எடுத்து பண்ணிகிட்ருக்காரு. அது இன்னும் விசாரணை இருக்கின்றது மக்களே. ஸோ கல்வராயன் மலை அப்படிங்கிறது தான் it becomes a hooch ஹப்புன்னு சொல்லலாம். கள்ளச்சாராயம் வந்து உற்பத்தி பண்ணுற ஹப்பு. அந்த மக்களுடைய வாழ்வியலை மேம்படுத்துவதற்காக ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டு சுவமோட்டோ போட்டுட்ருக்காங்க. அது ஒரு தரம் ஒரு புறம் போயிட்டுருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா சிபிஐக்கு இந்த கேஸ் மாற்றப்பட்டாலும் இந்த வழக்கில் நீதி என்பது என்ன அப்படின்றத ஒரு அவுட்லைனாக பார்க்கலாம் மக்களே. அதாவது கண்ணுக்குட்டி அப்படிங்கிறவர் இந்த கெமிக்கல் சாரத்தை வந்து விற்றார், அதை வந்து மெத்தனால் கொண்டு வந்து போடுறப்போ அது வந்து எக்ஸ்பயர்டு கெமிக்கல், அதை போட்டு மிக்ஸ் பண்ணி அதை கொடுத்ததுனால பத்து பேர் அறுபத்து பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த அறுபத்தெட்டு பேர் இறப்புக்கு அதுக்கு சம்மந்தப்பட்ட அந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் ஓனரோ அதனுடைய வித்தவன் சேல்ஸ் பர்சன் எல்லாருமே இப்போ ஜெயிலில் இருக்காங்க. ஸோ இவர்கள் பெயிலும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது கண்டிப்பாக. ஏன்னா வெளியே வந்தால் திரும்ப காய்ச்சுவான்றது தெரியும். ஸோ பெயில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இவர்கள் கண்டிப்பாக சார்ஜ் ஷீட் போட்டு இவர்களை வந்து கன்விக்ஷன் வாங்கி கொடுக்குற வரைக்கும் இது அரசு முன்னெடுத்து கொண்டு போனால் இது வந்து இதற்கு நிரந்தர தீர்வா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்றைக்கும் Kallakurichi ஏரியாவில் கள்ளச்சாராயம் நிச்சயமாக நடந்து கொண்டிருக்கும். அதை முற்றிலும் ஒழிப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அப்போ என்ன இப்போ அடுத்த விஷயம், இந்த கள்ளச்சாராயத்தை வந்து சேல்ஸ் பண்ணி ஹெல்ப் பண்ண அந்த போலீஸ்காரங்க, அந்த ப்ரொஹிபிஷன் விங்கு, அரசியல்வாதிகள், ஆர்டிஓ, இவங்க எல்லாருமே இப்போ சிபிஐ என்கொயரியில் வந்து மாட்டுறாங்க, இவங்க எல்லாருமேலும் வழக்கு தொடுக்கப்படு, எஃப்ஐஆர் போடப்படுகிறது அப்படின்னு அடிதடியாக இந்த விஷயத்தை இறங்குவாங்களா சிபிஐ அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறிதான். அதுவும் இதற்கு முழு தீர்வு ஆகாது. இது முழு தீர்வு எங்கே இருக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, only when the demand gets low, supply becomes nil. அப்போ டிமாண்டிங் அதிகமாக இருக்கும் வரையில் சப்ளை இருந்து கொண்டு தான் இருக்கும் கள்ளத்தனமாக. டிமாண்டை குறைக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? தமிழக அரசாங்கத்தின் பொறுப்பு. தமிழக அரசாங்கம் அந்த டிமாண்டை என்னைக்கு குறைக்கிறதுக்கு வேலை செய்கிறாங்களோ, ரெண்டு விஷயம், ரேட் குறைக்கப்பட வேண்டும், அதுக்கான குவாலிட்டி அதிகப்படுத்தப்பட வேண்டும். இங்கே இருக்குங்க பாண்டிச்சேரி, அந்த பாண்டிச்சேரியில் வந்து லிக்கர் அவ்வளோ தரமாக இருக்குது when compared to Tamil Nadu. அப்போது ஏன் இந்த டிமாண்ட் அண்ட் சப்ளையில் வந்து இந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை இருக்கிறதுனால தான் கள்ளச்சாராயத்தை போய் குடிக்கிறாங்க. கள்ளச்சாராயம் பிஸ்னஸை ஒழிக்கணும் அப்படின்னால் இங்கே ப்ராப்பரான சப்ளை இருக்க வேண்டும், அது குவாலிட்டியாக இருக்க வேண்டும். நான் கேட்குற மக்களே, எல்லா பொருளுக்கும் குவாலிட்டி செக் இருக்குது, லிக்கருக்கு ஏன் இல்லை? டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய லிக்கருக்கு ஏன் குவாலிட்டி செக் இல்லை? ஒரு குவாலிட்டி செக் பண்ணி இது வந்து மக்கள் குடிப்பதற்கு ஏதுவான விஷயமா? ஏன்னால் எல்லா ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கும் எஃப்எஸ்எஸ்ஐ வாங்குறாங்க, லிக்கருக்கு ஏன் எஃப்எஸ்எஸ்ஐ இல்லை? சரி, எஃப்எஸ்எஸ்ஐ வாங்கினால் இவங்க தானங்க பண்ணுறாங்க, பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அதுக்கு ஏதாவது குவாலிட்டியை ஒரு கொண்டு வாங்க.
ஒரு குவாலிட்டி செக் கொண்டு வாங்க, இந்த குவாலிட்டி இத்தனை விஷயம் இருக்குன்னு கொண்டு வாங்க, அந்த பாட்டிலை திருப்பி பார்த்தா என்னென்ன உள்ள இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்றதை கொண்டு வாங்க. இதெல்லாம் கொண்டு இதெல்லாம் இருக்கின்ற இருக்கின்றதா? கண்டிப்பாக கிடையாது. ஒரு குவார்ட்டர் பாட்டில் எடுத்து பார்த்தோம்னா பின்னாடி என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, இதை குடித்தா என்னென்ன என்னென்ன ஏற்படும், எவ்வளோ பர்சன்ட் ஆல்கோஹால் இருக்குது, என்னென்ன வேறு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது, இது என்ன எனர்ஜி கொடுக்கும், என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி யாருக்காவது இங்கே நமக்கு வந்து நாலேஜ் இருக்கா? கிடையாது. ஏன்னா அது கிடையாது. அந்த விஷயத்தை முதல்ல கொண்டு வர வேண்டும், குவாலிட்டி செக் பண்ணப்பட வேண்டும். அதே மாதிரி குவாலிட்டியாக லிக்கர் கொடுத்து ரேட்டை குறைத்தால் மட்டும்தான் இதற்கு முழு தீர்வு கிடைக்கும். இதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தலையிடாது. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க ஒரே விஷயத்தில், இது ஸ்டேட் பாலிசிங்க, டிபிஎஸ்பின்றாங்க. டிபிஎஸ்பி ஓகே, டிபிஎஸ்பின்றது மதுவை ஒழிப்பது முடியாத உயர்நீதிமன்றத்தால். ஆனால் அந்த மதுவை தரமாக கொடுப்பதற்கு சில வழிமுறைகள் கொண்டு வரலாமே, அதனை கொண்டு வருமா உயர்நீதிமன்றம் என்று பார்க்க வேண்டும். என்ன நினைக்கிறேன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.